தில்லியில் நடந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு நிறைவு விழா விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடி சிறப்பு அஞ்சல் தலை மற்றும் நாணயம் ஆகியவற்றை வெளியிட்டார். அப்போது அவர் பேசுகையில், ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூறு ஆண்டு பயணம் மகத்துவமானது. நாட்டிற்காக அந்த அமைப்பு பணியாற்றி வருகிறது என குறிப்பிட்டார். ஆர் எஸ் எஸ் எனப்படும் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து இல் விஜயதசமி நன்னாளில் மகாராஷ்டிராவின் நாக்பூரில் துவங்கப்பட்டது. இந்த இயக்கத்தை டாக்டர் கேசவ் பலிராம் ஹெட்கேவர் நிறுவினார். தன்னார்வலர்கள் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு, கலாசார விழிப்புணர்வு, ஒழுக்கம், சேவை, சமூக பொறுப்புணர்வு உள்ளிட்ட பண்புகளை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதை இலக்காக வைத்து செயல்பட்டு வருகிறது. ஆரம்பத்தில் ஆர் எஸ் எஸ் பிரச்சாரகராக இருந்து, அதன் ஹிந்துத்துவ சித்தாந்தத்துடன் துவங்கப்பட்ட பா. ஜ.வுக்கு மாறியவர் தான் தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி. சிறப்பு நாணயம். ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு நிறைவு விழா கொண்டாட்டங்கள் நாடு முழுவதும் துவங்கி நடைபெற இருக்கின்றன. தில்லியில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் சர்வதேச மையத்தில் ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு நிறைவு விழா கொண்டாட்டம் நேற்று அக் பூஜ்யம் ஒன்று நடந்தது. இதில் தலைமை விருந்தினராக பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார். இந்நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் அமைப்பு நாட்டிற்கு அளித்த பங்களிப்பை எடுத்துக்காட்டும் வகையில், பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட சிறப்பு அஞ்சல் தலை மற்றும் நினைவு நாணயத்தை பிரதமர் மோடி வெளியிட்டார். முக்கிய பங்கு பின்னர் பிரதமர் மோடி பேசியதாவது: ஆர் எஸ் எஸ் அமைப்பு நூறு ஆண்டுகளுக்கு முன் நிறுவப்பட்டது தற்செயலான நிகழ்வு அல்ல. ஆர் எஸ் எஸ் நூறு ஆண்டுகால பயணம் முன்னோடியில்லாதது. புள்ளி ஒன்று பூஜ்யம் பூஜ்யம் ஆண்டு கால மகத்தான பயணம். தேசத்தின் வளர்ச்சியை கட்டியெழுப்பதில் முக்கிய பங்கு வகித்துள்ளது. ஆர் எஸ் எஸ் நாட்டுக்கு பல சேவைகளை செய்துள்ளது. ஆர் எஸ் எஸ் என்பது தீமையை எதிர்த்து உண்மையை நிலைநாட்டிய இயக்கம். நானும் ஆர் எஸ் எஸ் அமைப்பை வேராக கொண்டவன் தான். ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஆர் எஸ் எஸ் வலுவாக போரிட்டது. தேசத்தின் மீது அன்பு செலுத்துவதையே ஆர் எஸ் எஸ் பெரிதும் விரும்புகிறது. பொய் வழக்குகளை சுமத்தியபோதும் அந்த இயக்கம் ஒருபோதும் துவண்டு போனதில்லை. ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை தடை செய்வதற்கு முயற்சிகள் நடந்தன. அவற்றையெல்லாம் அதன் தலைவர்கள் பொறுத்துக் கொண்டனர். ஒவ்வொரு ஸ்வயம் சேவகரும் ஜனநாயகம் மற்றும் அரசியலமைப்பின் மீது அசைக்க முடியாத ஆழ்ந்த நம்பிக்கை வைத்திருக்கின்றனர். அந்த நம்பிக்கை தான் எமர்ஜென்சி காலத்திலும் இன்னல்களை எதிர்கொள்ள உத்வேகத்தையும், வலுவையும் அவர்களுக்கு கொடுத்தது. ஒரே இந்தியா, மகத்தான இந்தியா என்ற கொள்கை மீது ஆர் எஸ் எஸ் ஆழ்ந்த நம்பிக்கை வைத்திருக்கிறது. இது தீமையை எதிர்த்து உண்மையை நிலைநாட்டிய இயக்கம். நானும் ஆர் எஸ் எஸ் அமைப்பை வேராக.